அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம டிஎன்பிஎஸ்சி பொது தமிழ்ல அணிகள் பத்தி பார்க்க போறோம். இதுல மொத்தம் இரண்டு பாகமா இந்த வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்ண போறோம். இந்த அணிகள் பத்தி சொல்லும் போது அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு அதுக்கான ஷார்ட்கட்ஸும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இன்றைய தத்துவம்: ஒவ்வொருவரும் உலகத்தை மாற்ற நினைக்கிறார்களே ஒழிய தம்மை மாற்றிக்கொள்ள நினைப்பதில்லை. சொன்னது லியோ டால்ஸ்டாய் அவர்கள். முதல்ல நம்ம அணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது அணி அப்படின்னாலே அழகு அப்படின்னு அர்த்தம். நம்ம இலக்கியத்துல ஒரு சொல் சுவை பொருட்சுவைக்காக இதை பயன்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு அவள் நடந்து வந்தாள்ன்றது ஒரு நார்மலான சென்டென்ஸ். இதுவே அணி இதுல சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா அவள் அன்னம் போல நடந்து வந்தாள். அவளுடைய நடையை வந்து அன்னத்துக்கு ஒப்பிட்டு பேசுறாங்க. இது வந்து தான் ஒரு அந்த இலக்கியத்துக்கு அந்த வார்த்தைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகை கொடுக்குது. நம்மளும் அதை ரசிச்சு படிக்கும்படியாக அதனுடைய சுவை அமைஞ்சிடுது. இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அணி நமக்கு உதவுது. முதல்ல நம்ம உவமை அணி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். உவமை அணியை பொறுத்த வரைக்கும் இது நம்ம சின்ன வயசுலேருந்தே நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது கம்பேர் பண்ணி நம்ம சொல்றது, அவ அன்னம் போல இருக்கா, இல்லை மதி, மதினா நிலான்னு அர்த்தம், நிலா மாதிரி அவளுடைய முகம் இருக்கு, இந்த மாதிரி போல அப்படின்னு போன்ற இந்த மாதிரி உவம உருபுகளை வச்சிருக்கோம் இந்த உவமை அணி. ஸோ மதி போன்ற முகம், மதிய மாதிரி அவ அழகா இருக்கா, நிலா மாதிரி அழகா இருக்கா. இதுதான் வந்து நம்ம உவமை அணி அப்படின்னு சொல்றோம். இது நார்மலா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அடுத்து உருவக அணி. உருவக அணி என்ன அப்படின்னா, அதாவது நம்ம எல்லாம் எப்படி சொல்வோம்னா அவள் நிலா மாதிரி இருக்கான்னு சொல்வோம். ஆனா நிலவே அவதான். ஏன்னா அவளுடைய முகமும் நிலாவும் ஒரே மாதிரி தான் இருக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு அந்த ஊமை அணிக்கு எக்ஸ்ட்ரானரியா ஒரு படி மேல போறதை நம்ம உருவக அணின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு முகமதி, அதாவது முகமே வந்து மதி மாதிரி இருக்காம். அப்ப என்னன்னா எல்லாருமே நிலா மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அவளுடைய முகம் நிலாவுக்கு ஈக்குவலா இருக்கு. அந்த முகத்தை வச்சு நிலாவுக்கே அவங்க ஒப்புமைப்படுத்துறாங்க. இதுதான் உருவக அணின்னு நம்ம சொல்றோம். ஓமைக்கும் உருவகத்துக்கும் இந்த ஒரு சின்ன வேறுபாடு தான். அதுல வந்து நம்ம என்ன சொல்றோம், நிலா மாதிரி முகம் இருக்குன்னு சொல்றோம். ஆனா உருவகத்துல அந்த முகம் நிலாவுக்கு ஒப்புமைப்படுத்துறாங்க. அதாவது முகமே நிலாவா இருக்கு, அந்த அளவுக்கு அந்த முகம் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து உருவக அணி. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓம உருபுகள்லாம் இருக்காது.
அடுத்து மூணாவது தன்மை நவிற்சி அணி அல்லது இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பேர் தான் இதுக்கான டிப். இந்த இயல்புன்ற வார்த்தையை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நவிற்சினா என்னன்னு நீங்க ஆராய்ச்சி பண்ண தேவையில்ல. தன்மை அப்படின்றத வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்மை நவிற்சி அணி, ஆக்சுவலி தன்மை அணின்னு ஒன்று இருக்கு, நம்ம அதையும் பார்ப்போம். இது தன்மை நவிற்சி அணி. ஸோ இந்த தன்மை இயல்பு, இதை இந்த வார்த்தையிலே இதுக்கான ஆன்சர் இருக்கு. இயல்பா இருக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, ஒன்றும் பெரிய அந்த அழகு தோரணங்கள்லாம் இல்லாமல், மேக்கப் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல், நார்மலாக ஒரு செய்தி வாக்கியம் மாதிரி நார்மலாக ஒரு விஷயத்த சொல்றது தான் இயல்பு நவிற்சி அணி. ஸோ இந்த இயல்புன்ற வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கனாலே அந்த பாடல்ல எந்த அழகும் வந்து அதிகமாக சேர்க்கப்படலை, இயல்பாக சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மெய்யில் பொடியும் உடம்பு முழுக்க தூசியும் விரித்த கருங்குழலும் விரித்த தலைமயிரும் கையில் தனிச்சிலம்பும். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா புலவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த உடம்பு முழுக்க இருக்கிற தூசிக்கு வேற ஏதாவது உதாரணம் சொல்லியிருக்கலாம், இல்லை கருங்குழலுக்கு கார்மேகத்தை சொல்லியிருக்கலாம், விரித்த தலைமயிருக்கு அவள் காளி மாதிரி இருந்தா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த மாதிரிலாம் சொல்லாம ஃபேக்டை ஃபேக்டா கன்வே பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயத்த கரெக்டா இவ்வளவுதான் விஷயம் அப்படின்னு இயல்பா சொல்லியிருக்காங்க. அப்போ இயல்பு நவிற்சி அணின்றது இயல்பா அமையக்கூடியது. இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது நாலாவது நம்ம வந்து உய உயர்வு நவிற்சி அணி அல்லது அதிசய அணி. இந்த அதிசய அணினாலும் சரி உயர்வு நவிற்சி அணினாலும் சரி ஒண்ணுதான். நம்ம இப்போ இயல்பு நவிற்சி அணியோட ஸ்ட்ரைட் ஆப்போசிட் தான் வந்து பார்த்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. உய் இயல்பை பொறுத்த வரைக்கும் நார்மலாக சொல்லியிருப்பாங்க. அப்போ உயர்வுனா என்னன்னு சொல்லியிருப்பாங்க, ரொம்ப உயர்வாக சொல்லியிருப்பாங்க, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அந்த உவமைப்பாடு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ். தன்னோட குழந்தை கையால் அந்த பிசைஞ்ச சாதம் வந்து எப்படி இருக்குன்னா அமுதத்தை விட ரொம்ப டேஸ்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கே தெரியும் அது அந்த அளவுக்கு சுவையாக இருக்க போகிறதில்ல. அது அந்த தாயோட பாசத்தை குறிக்கிறதுக்காக அந்த ஒரு சின்ன விஷயத்த எக்ஸ்ட்ரானரியாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து உயர்வு நவிற்சி அணி. அப்போது இந்த இடத்துலையும் நமக்கு என்ன கீவேர்டுனா இந்த உயர்வு அப்படிங்கிறது தான் கீவேர்டு. அதிசய அணின்னு கேட்டாலும் அதிசயம். அதிசயம்ன்றது என்ன, நார்மலான ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ஒரு பிரம்மாண்டமா அதிசயமா சொல்றாங்க இல்லையா. இந்த வார்த்தைகளை வச்சே நம்ம இந்த அணியை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போறது நிரல் நிறை அணி. இந்த அணி முதல்ல விளக்கம் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்ப்போம். நிரல் நிறை அணி அப்படின்னாலே நிரல்னா என்னங்க? இப்படி ஒரு நேரான ஒரு கோடு. இந்த மேக்ஸ் படிக்கிறவங்களுக்கு தெரியும். நிரல் படுத்துனா இந்த நேர நேர் வரிசைப்படுத்துறது, நேர் வரிசை அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த இடத்துல எப்படின்னா இல்வாழ்க்கை அப்படிங்கிறத எப்படி அழகா நிரல் படுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். அன்பு, அன்புக்கு இல்வாழ்க்கையில அன்புங்கிறது தான் அது ஒரு பண்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இல்வாழ்க்கையில அரண், அரண்ன்றது தர்மம், இல்வாழ்க்கையுடைய தர்மம் தான் அந்த இல்வாழ்க்கையின் பயனாகவே அமையுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இங்க இந்த இல்வாழ்க்கைன்றதுக்கு எவ்வளோ அழகா நேருக்கு நேரா இருக்கும். அதாவது மேல இருக்கக்கூடிய இந்த அன்பு கரெக்டா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பண்புன்ற வார்த்தைக்கு அந்த அணி அணியை நிரல் நிறை அணி படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி அரண், அதுக்கு நேரா இருக்கக்கூடிய இந்த பையனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு. அந்த வார்த்தையை அந்த அளவுக்கு கோவையை அமைச்சிருக்காங்க. இதை தான் வந்து நம்ம நிரல் நிறை அணின்னு சொல்றோம். ஸோ நிரல் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் இந்த அணிக்கு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நிரல்னா என்ன? இந்த மாதிரி ஒரு நேர்கோடு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நேர் நேர் வரிசைப்படுத்துறது. அப்போ மேலே இப்போ இந்த அன்புன்னு ஒன்று இருக்கு, அதுக்கு ஸ்ட்ரைட்டா கீழே இருக்கிற இந்த பண்பு தான் அதுக்கு ஒரு ஓமையா அமையுது. அதே மாதிரி அரண் அப்படின்றது பயன் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அணியா அமையுது. இதுதான் வந்து நிரல் நிறை அணி. ஸோ இப்போ நிரல் நிறை அணின்னு கேட்கும்போது நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஒரு நேரான ஒரு கோடு, மேலேயும் ஒரு வார்த்தை இருக்கும், அது சம்மந்தப்பட்ட அந்த அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய வார்த்தைக்கும் அந்த சம்மந்தம் இருக்கு, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி அல்லது அவநுதி அணி. பிரிது மொழிதல், மொழிதல்னா உங்களுக்கு தெரியும், சொல்றதுன்னு அர்த்தம். பிரிதுனா என்னன்னா மறுத்து சொல்வதுன்னு அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு அணி ரொம்ப ரொம்ப ஈஸி. பிரிது மொழிதல், மொழிதல்னா சொல்றது, அப்ப பிரிது மொழிதல்னா மறுத்து சொல்றதுன்னு அர்த்தம். இதுதான் இந்த அணிக்கான வார்த்தை. இப்போ இதுக்கு நீங்க வந்து யாரை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சோழ மன்னன் செங்கோலன் நல்லன் கொடுங்கோலன், இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரிது மொழிதல் அணி இல்லைன்னா அவநுதி அணின்னு வந்தாலே செங்கோலன் நல்லன் கொடுங்கோலன், ஒரு புலவர் சோழ மன்னரை பத்தி புகழ்றாரு. ஆனா ஏன் அவரு கொடுங்கோலன்ற ஒரு வார்த்தைய அதாவது மறுத்து சொல்றாரு? அதாவது அவன் வந்து நீங்க நல்ல வார்த்தையை தானே யூஸ் பண்ணிருக்கணும், ஏன் கொடுங்கோலன்னு சொல்றாரு? இதுதான் வந்து பிரிது மொழிதல் அணியோட டெக்னிக்.
அவனை புகழ்றாரு. அந்த புகழ்றதுக்கு புகழ்ச்சி வார்த்தையா இல்லாம இப்படி கொடுங்கோலன்னு ஏன் சொல்றாங்கன்னா, அவன் அவனுடைய குடிகளுக்கு கொடுங்கோலன் கிடையாது, அவன் எதிரி அரசர்களுக்கு அவன் கொடுங்கோலனா இருக்கான். அப்போ அவன் நாட்டு மக்களுக்கு அவன் செங்கோலனா இருக்கான்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த மறுத்து சொல்றாங்க. ஏன் மறுத்து சொல்றாங்கன்னா அவனை இன்னும் புகழ்றது, அவனை புகழ்றதுக்கு இது ஒரு வகையா இருக்கு. ஸோ பிரிது மொழிதல் அணி இல்லைன்னா அவநுதி அணின்னு சொன்னாலே நீங்க செங்கோலன் அல்லன் கொடுங்கோலன் அப்படின்ற இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கொடுங்கோலன்னு எந்த ஒரு புலவரும் தான் பாட நினைக்கிற அந்த ஒரு மன்னனை, பாட்டுடை தலைவனை திட்ட போறது இல்லை. அப்படி ஒரு வார்த்தையை சொல்றாருன்னா அதுல என்ன அர்த்தம் பொதிஞ்சிருக்கோ, அவனை புகழ்றதுக்காக தான் அந்த கொடுங்கோலன் அப்படின்ற வார்த்தையை அவரு மறுத்து சொல்லி புகழ்றாரு. இது பிரிது மொழிதல் அணி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு செங்கோலன் அல்லன் கொடுங்கோலன்ற இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏக தேச உருவக அணி. ஏகம்னா என்ன? ஏகம்னாலே ஒண்ணுன்னு அர்த்தம். அதாவது இப்ப சொல்லுவாங்க ஏகபுத்திரன், ஏகபுத்திரி, ஒரே பையன் அப்படின்றதுக்கு வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏகன்ற வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சொல்லையோ பொருளையோ இப்போ இங்கே ஒரு அணி புகழ்ந்து சொல்லணும், ஆனா அந்த இடத்துல ஒரே ஒரு உருவகம் தான் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இந்த இடத்துல வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிறவி அப்படிங்கிற ஒரு கடலை நீந்தணும்னா நாம இறைவன் அடியை சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த பிறவிய பெருங்கடலுக்கு ஒப்புமைப்படுத்திட்டாங்க, ஒரு தடவை சொல்லிட்டாங்க. அப்போ இறைவன் அடியை என்னன்னு சொல்லணும்? கடல்னா இங்கே தெப்பமா இருக்காரு இறைவன், அதாவது ஒரு படகா இருக்காரு அப்படின்னு ஒப்புமைப்படுத்திருக்கணும். ஆனா இதை வந்து அப்படி நேரடியா சொல்லலை. இந்த திருக்குறள்ல ஒரு இடத்துல ஒப்புமைப்படுத்திட்டு அந்த இரண்டாவது இடத்த சொல்லாம இருக்காங்க பாத்தியா? மொத்தத்துல ஒரே ஒரே ஒரு அந்த உருவகம் தான் இங்க இருக்கு, இரண்டாவது உருவகம் அவங்க சொல்லவே இல்லை. இந்த மாதிரி ஒரு உருவகம் மட்டும் சொல்லியிருக்கிறதா நம்ம ஏக தேச உருவக அணின்னு நம்ம சொல்றோம். எட்டாவது வேற்றுமை அணி. வேற்றுமை அப்படின்ற வார்த்தையை நமக்கு தெரியும், அது ஒரு டிஃப்ரென்ஸ், வேற்றுமைப்படுத்தி சொல்றது அப்படின்றாங்க. எதை வேற்றுமைப்படுத்தி சொல்றதுன்றது தான் இப்போ பிரச்சனை. வேற்று இங்க நம்ம அணிகள் பார்க்குறோம். அணிகள் என்ன, ரெண்டு விஷயத்த இது வந்து மான் மாதிரி இருக்கா, இவ தேன் மாதிரி இருக்கான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டு ஓமையும் வச்சு வேற்றுமைப்படுத்தணும், வேறுபடுத்தி காட்டணும். அதுதான் முதல்ல என்ன அந்த ஒரு ஒற்றுமையோ அதை சொல்லி அதை வேறுபடுத்தி காட்டுறது தான் வேற்றுமை அணி. உதாரணத்துக்கு தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இங்க பாத்தீங்கன்னா தீயினால் சுட்ட புண் இதுவும் நாவினால் சுட்ட வடு ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுதான். தீயினால சுட்டது அது ஒரு காயம், நாவினால் சுட்டாலும் அது ஒரு மனக்காயம். இந்த ரெண்டு காயம் இருக்கு. ஆனா இதுல வள்ளுவர் சொல்ல வர்றது என்னன்னா, தீயினால சுட்ட புண்ணு கூட ஆறிடும், ஆனா நாவினால் சுட்ட புண் ஆறாதேன்னு சொல்றாரு. ரெண்டு ஒரே மாதிரியான விஷயத்த சொல்லி இது ஆறும், ஆனா அதை ஆற்ற முடியாது, அந்த காயம் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு ஒற்றுமையை சொல்லி வேறுபடுத்தி காட்டியிருக்காரு இல்லையா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வேற்றுமை அணி. ஒன்பதாவது வந்து இல் பொருள் உவமை அணி. இந்த இடத்துல இல் பொருள்னு உங்களுக்கு நீங்க பார்த்துட்டீங்கனாலே இல் கூட்டல் பொருள்னு பிரிச்சிடுங்க. இல்னா என்ன அர்த்தம்? இல்லைன்னு அர்த்தம். ஸோ அங்கே வந்து இல்லாத ஒரு பொருளை ஓமைப்படுத்துறது தான் இல் பொருள் உவமை அணி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையிலே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இல்லுக்குன்றதுக்கு இல்லாத ஒரு பொருள், அதாவது இந்த உலகத்திலே இல்லாமல் இருக்கலாம், இல்லை அப்படி ஒரு விஷயம் நம்ம தெரியும், அதாவது இந்த வழக்கத்திலே அந்த மாதிரி கிடையாது, ஒரு கற்பனையான ஒரு விஷயமா இருக்கலாம். அதுக்கு இப்போ உதாரணத்துக்கு இந்த திருக்குறள் பார்க்கலாம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரந்தளிர் தற்று. அன்பே இல்லாத இந்த வாழ்க்கை எப்படி இருக்குமா? பாலை நிலத்துல பட்ட மரத்துல மரம் தளிர்த்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குன்றாங்க. இங்க என்ன இல்லாத பொருள் இங்க என்னன்னா, பாலை மரத்துல இருக்கக்கூடிய பட்டை மரத்துல இளந்தளிர் வந்து இருக்க போறது கிடையாது, இருக்காது. அங்க வந்து அதுக்கு அந்த ஓமையை அவர் எடுத்துக்காரு பாத்தீங்களா, அது வந்து ஒரு இல்லாத ஒரு விஷயம், அது நடக்க போறது இல்லை. ஆனாலும் அது மாதிரி ஒரு கற்பனையா இதை வந்து அவர் சேர்த்திருக்காரு. இந்த மாதிரி உலகத்துல இந்த இல்லாத ஒரு பொருளை வச்சு இந்த மாதிரி ஓமைப்படுத்துறது வந்து இல் பொருள் உவமை அணி. கடைசியா நம்ம பார்க்க போறது வேற்று பொருள் வைப்பணி. இங்க வேற்று பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, புலவர் தனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த ஒரு சிறப்பா சொல்றது, இல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவான ஒரு விஷயத்த சிறப்பா சொல்றது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க வேற்று பொருள் வைப்பணிக்கு நரைமுது மக்கள் உவப்ப அந்த சோழ மன்னன் வேஷமிட்டதை நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். இதுல என்ன ஆகுதுன்னா, உரைமுடிவு காணான் இளையோன் என்ற நரைமுது மக்கள் உவப்ப நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, சோழ மன்னன் அவன் சின்ன வயசுலயே ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டியதா போயிடுது. அப்போ அவன் வந்து சின்ன பையன், அவன் வந்து பஞ்சாயத்து பண்ண ஒத்துக்க மாட்டாங்க. அதனால அவன் என்ன பண்றான், யாருக்கும் தெரியாம நல்ல ஒரு பெரிய கிழவ நாட்டும் அவன் தலையில வெள்ளை நிறம் வெள்ளை முடி மாதிரிலாம் அவன் பண்ணிட்டு நரை அவன் அந்த இது பண்ணிட்டு வேஷம் தரிச்சு வந்து அவங்க தீர்ப்பு சொல்லிட்டு போறான். இது ஒரு காட்சி. இந்த காட்சியை எப்படி புலவர் சொல்றாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அது எல்லாருக்குமே தெரியும். சோழர் பரம்பரையில இருந்து வரக்கூடிய எல்லாருமே அந்த சோழ மன்னன் வந்து நிச்சயமா நல்லபடியா ஒரு இந்த மாதிரி நீதி சொல்லுவான்னு தெரியும். ஆனால் அந்த ஒரு விஷயம் ஒரு பொதுப்படையான விஷயம், அதை சிறப்பாக எப்படி சொல்லியிருக்காருன்னா, அந்த மன்னன் இந்த மாதிரி நரை முடித்து வேஷமிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் செஞ்சிருக்கான், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காரு. இங்கே வேற்று பொருள்ன்றது ரெண்டு விஷயம், ஒன்று சிறப்பு பொருள், ஒன்று ஒன்று பொது பொருள். புலவர் பொது பொருளை சிறப்பு பொருளாக சொல்லுவார், இல்லை சிறப்பு பொருளை கூட பொது பொருளாக சொல்லலாம். இதுக்கு நீங்கள் வந்து இந்த சோழ மன்னன் அவன் சின்ன பையனாக இருக்கான், அவன் இந்த மாதிரி நரைமுடி வச்சு வேஷம் போட்டதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அவன் சோழ மன்னன்னாலே அவங்க பரம்பரையில நிச்சயமா நல்லபடியா தீர்ப்பு சொல்லுவாங்கன்றது ஒரு பொது கருத்து. ஆனா அவன் இப்படி வேடமிட்டு அவன் சிறப்பா இதை செஞ்சான்னு சிறப்பு பொருளை சொல்றது தான் இங்க நம்ம வேற்று பொருள் வைப்பணின்னு பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்தா ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எப்பயுமே சந்தோஷமா இருங்க. இந்த அணிகளுடைய கடைசி வீடியோ ரெண்டாவது வீடியோவும் பாருங்க. நன்றி, வணக்கம்.